டே அண்ணா, என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி மூஞ்ச ஃபியூஸ் போன மாதிரி வச்சிட்டு இருக்க? இல்லடா விஜய், சாண்டி என்ன வேணான்னு சொல்லிட்டாடா.
யாரு அந்த மஞ்ச முடி முட்டைக்கண்ணி அவளா?
டேய் ரமேஷ், அவ இவன் சொன்னா அவ்வளோதான் மவனே, உன் கண்ணை நோண்டி விட்டுருவேன். அவ ஏன் ஆளு, புரியுதா?
ஐயோ மச்சான், நீ ஏன்டா இப்படி கோவப்படுற? சரி சரி விடு, உன் ஆளு தான். என்ன பண்ணி தொலைச்ச? எதனால அவ வேணான்னு சொன்னா?
இன்னைக்கு கோவிலில் பஞ்சாயத்து முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்தோமா. அப்புறம் அவ வெளியில துணி எடுக்க வந்தா, மழை வருதுன்ட்டு. நானும் அவ வந்திருக்கிறத பார்த்துட்டு அங்கே போனேன். அவ மழையை ரசிச்சிட்டு இருந்தா, நான் அவளை ரசிச்சிட்டு இருந்தேன். நல்ல மழை, அப்போ சில்லுன்னு காற்று, காற்றுல அவளோட துப்பட்டா பறந்து வந்து என் முகத்தில் விழுந்தது. நான் அந்த துப்பட்டாவை எடுத்துட்டு அவள் பக்கத்தில் போனேன். அப்படியே அவளை ஹக் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தா. அவ்வளோ என்னை லவ் பண்ணுறா. அப்புறம் I love you சொன்னேன், உடனே அங்கேருந்து நோன்னு சொல்லிட்டு போயிட்டா.
I love you சொன்னதுக்கு அப்புறமா தான் அவ நோவே சொன்னாளா?
ஆமாடா, ஆமா மகேஷ். அவ அவளுக்கு பிடிக்கலன்னா அவ என்னை தொடவே விட்டுருக்க மாட்டாள்ல. நான் ஹக் பண்ற வரைக்கும் அவ ஏன் அமைதியா இருக்கணும்? அப்பவே நான் அடிச்சிருப்பாளே. ஆனந்த், அப்போ அவளுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கலாம்ல, கொஞ்சம் டைம் கொடு. ஏய், உனக்கு என்னடா தெரியும்? நான் இன்னும் எவ்வளோடா அவளுக்கு டைம் கொடுக்கறது? எத்தனை வருஷம் நான் அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்கு அவ தாண்டா எல்லாமே. அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும்.
ஆனா மச்சான், அவ தான் நீ I love you சொன்னதும் நோன்னு சொல்லிட்டாளே.
இல்லடா, அவளுக்கு என்ன பிடிக்கும். அவ வாய் மட்டும்தான் நோன்னு சொல்லுது, ஆனா அவ மனசுல நான் தான் இருக்கேன்.
சரி, உனக்கு தான் கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அப்புறம் ஏன் முகத்தை இப்படி தொங்க போட்டு உக்காந்துட்டு இருக்க?
அது இல்லடா, ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் அவளை அவ்வளோ பக்கத்தில் பார்த்தேன், அவளை ஹக் பண்ணேன். ச்சே, அது எவ்வளோ மெமரியபிளான விஷயம் தெரியுமா? I love யூன்னு நான் சொல்லாமல் இருந்திருந்தா அவ நோன்னு சொல்லியிருக்க மாட்டாள்ல, எனக்கு ஹர்ட் ஆகாமல் இருந்திருக்கும்ல. டே அண்ணா, பொண்ணுங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் டைம் கொடுடா. நம்ம யோசிக்கிற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு வேற ஏதாவது கூட ப்ராப்ளம் இருக்கும்ல.
ஏன் மச்சான், ஒருவேளை அவ வேற யாரையாவது லவ் பண்ணுறாளோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவளாவது வேற யாரையாவது லவ் பண்றதாவது கண்டிப்பா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் இங்க இல்லாம இருந்திருக்கலாம், இத்தனை வருஷம் அவகிட்ட பேச முடியாம எனக்கு ஒரு நிலைமை இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவ எங்கெங்க போறா, என்னென்ன பண்றா, யார்கிட்ட பேசுறா, எல்லா விஷயத்தையும் நான் கண்காணிச்சுட்டு தான் இருந்தேன். கண்டிப்பா அவளுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவ என்னை மட்டும்தான் லவ் பண்றா.
சரி விடு மச்சான், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற, ஏன் இவ்வளோ சோகமாகற? அப்பப்போ உன் மூஞ்சில அம்பியும் அண்ணியனும் மாறி மாறி வரான், பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. ஆனால் நடுவில் ரெமோ மட்டும் மிஸ் ஆகுது இல்லை? ம் ம் ஒட்டு மொத்தமாக ரெமோவோட சேர்ந்து அந்த ரொமான்ஸினை தான் ஓட்டிட்டு வந்துட்டானே.
டேய், ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா?
<laughs> சரி சரி மச்சான், கூல் மச்சான் கூல். இப்போ சில்லுன்னு பியர் அடிக்கிறோம் மச்சான். உன் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் நீ மறக்கிற, போய் தூங்குற, ஓகேவா?
டே ஆனந்த், ஓ தம்பியா இருந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன். இவனுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் முதல்ல கட் பண்ணு. நீ சோகமா இருக்கியா, நல்லா சாப்பிட்டு தூங்கு, இல்லையா ஒரு வாக்கிங் போயிட்டு வா. அதை விட்டுட்டு உக்காந்து சும்மா சரக்கு அடிக்காத இவனுங்க கூட சேர்ந்துட்டு. நீ தண்ணி அடிக்கிறத பார்த்தா அந்த பொண்ணு இன்னும் தான் உன்னை விட்டுட்டு தூரமா போகும். நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம். ஏண்டா என்னை பார்த்தா குடிக்கார மாதிரியாடா தெரியுது? நீ நல்லவன் தான், ஆனா கூட்டு சேர்த்து வச்சிருக்க பாரு ஒருத்தன், இந்த முட்டைக்கண்ண. இவனை மட்டும் உன் கூடவே வச்சுட்டு ம் உன் லவ் ஸ்டோரி விளங்குன மாதிரி தான்.
டே ஹீரோ, போதும் நிறுத்துடா.
என்னடா உன்னை பத்தி சொன்னதும் உனக்கு கோவம் வருது போல.
டேய், தண்ணி அடிக்கிறதுலாம் ஒரு பெரிய தப்பே கிடையாதுடா. நாங்கள் என்ன அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம்? ஏதோ ஊரில் திருவிழாக்கு வந்தோம், சின்னதாக ஒரு தப்பு நடந்துடுச்சு, அதனால ஊர்லேயே இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு. ரொம்ப டென்ஷனாக இருக்குது மச்சான் வேற ரொம்ப சுகமாக இருக்கான். சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால சரக்கு அடிக்கலான்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது?
சுச்சுவேஷன் அப்படி இல்லை, நீயா அப்படி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிக்கிற. நீ கெடுறது இல்லாம சேர்ந்து அவனையும் நல்லா கெடுக்கிறடா.
சரி விடு மச்சான், இன்னியோட லாஸ்ட், இதுக்கப்புறம் குடிக்க வேணாம், ஓகேவா? நல்லா சில்லுன்னு பியரை போட்டு போய் படுத்து தூங்கு, எல்லாத்தையும் விட்டு தள்ளு. இதுக்கப்புறமா தான்டா நீ வெறித்தனமாக சாண்டியை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஆமாம் மச்சான், தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மஞ்சமுடி போய் அந்த ஃபோட்டோவை உடச்சிட்டான். அதனால இந்த ஊரில் ஏதோ பரிகாரம் கிரிகாரம்னு சொல்கிறானுங்க. அது பண்ணுற வரைக்கும் நம்ம யாரும் ஊருக்கும் போக முடியாது. உனக்கு அது கிடைச்ச வாய்ப்பாக எடுத்துக்கோ. இங்கே இருக்கிற நாளில் எப்படி சாண்டியை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு நினை.
நான் சாண்டியை இம்ப்ரெஸ் பண்ணா அவ என்னை லவ் பண்ணிருவா தானே?
டேய் மச்சான், உனக்கு இருக்க அழகுக்கு ஆயிரம் பொண்ணுங்க க்யூவில் வரும்டா. நீ தான் என்னமோ அந்த முட்டைக்கண்ணி தான் வேணுன்ற. கண்டிப்பாக வருவா மச்சான், நீ அவளை இம்ப்ரெஸ் பண்ணு.
அதானே, எப்படியோ நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம். நான் அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறேன்னு பாரு. நாளையிலேருந்து ஒரு புது ஆனந்த பார்ப்பீங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு ரோமியோ எப்படி இருப்பான்றதை பார்ப்பீங்க. ரெமோவா மாதிரி அவளை எப்படி லவ் பண்ணுறேன்னு பாருங்கடா.
ஏ சூப்பர் மச்சான், சூப்பர் மச்சான். இதே கொண்டாட்டத்தோட ஒரு பியர் அடிச்சுட்டு போய் தூங்குறோம்.
ஆக மொத்தம் நான் சொல்றது யாரும் கேட்க மாட்டீங்க. என்னமோ பண்ணி தொலைங்க, நான் போய் தூங்குறேன். டே அண்ணா, சீக்கிரமா வந்து தூங்கு. ஆறு மணிக்கு மேலே யாரும் வெளியில இருக்கக்கூடாதுன்னு பஞ்சாயத்துல சொன்னாங்கல்ல. யாராவது நீங்க வெளியே இருக்கிறத பார்த்துட்டு வந்து எதுனா பிரச்சனை பண்ண போறாங்க. சரிடா சரிடா, நீ போய் தூங்குடா, வரேன்.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, நான் சாக போறேன், நான் சாக போறேன், காப்பாத்துங்க.
டேய் விஜய், இங்க என்ன பண்ற? முதல்ல வா என் கூட. அது அது அங்க ஒருத்தர். முதல்ல என் கூட வா, மிச்சம்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வா.
டேய், கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா உனக்கு? ஏற்கனவே அந்த மாளிகை பக்கத்துல போய் தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது. இப்போ ஆறு மணிக்கு மேலே ஊரை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் வேற. இதை நீ மறுபடியும் அந்த பங்களா கிட்ட போய் நின்றுட்டு இருக்க. எவனாவது பார்த்தானா தோலை உரிச்சு தொங்க விட்டுருவானுங்க. கொஞ்சமாச்சும் சீரியஸ்னஸ் தெரியுதா உனக்கு? டேய் டேய் இருடா, திட்டாத. அங்க ஒரு ஆளு ஒரு ஆள் அந்த பங்களா உள்ள இழுத்துடுச்சுடா. அவன் மேல பறந்தான், நான் பார்த்தேன். டேய் லூசு விஜய், நீ சரக்கு அடிச்சிருக்கியா இல்லை நான் சரக்கு அடிச்சிருக்கேனா? நல்லா தூக்கத்துல இருந்துட்டு ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டுட்டு இப்போ வந்து பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க. எல்லாம் கெட்ட கனவு தான். ஆள் பறந்தானா பங்களா இழுத்துடுச்சான். கனவா? எந்திரிச்சு நீ பாட்டுன்னு நடந்து வந்துட்டே இருந்த, நானும் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க. ஒழுங்கா போய் வீட்டில் படு, வா வீட்டுக்கு போகலாம். ஆனால் எனக்கு கனவு மாதிரியே தோணலடா. நான் பார்த்தேன் ஒருத்தர் அப்படியே மேலே பறந்தாரு, ஏதோ ஒன்று உள்ள இழுத்துட்டு போச்சுடா அந்த பங்களாக்குள்ள. டேய் நீ வாயை மூடுறா, தூக்க கலக்கத்துல இருக்க, ஏதோ கெட்ட கனவு அவ்வளோதான், வா போலாம். சரிடா.